والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழியொற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனித சமுதாயத்தை படைத்து பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளுக்கு இடையில் பல்வேறு வகைகளாக அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கிறார். ஒரே வகையாக இல்லாமல் மனிதனுக்கு மனிதன் மாறுபடுகிற விதத்தில் சில மனிதர்களை முழுமையாக படைத்திருக்கிற அல்லாஹ் சில பேரை சில பல குறைபாடுகளுடன் அல்லாஹ் படைத்திருக்கிறார். பொதுவாக அல்லாஹ்வின் படைப்புகள் அது எந்த மனிதனாக இருந்தாலும் சில குறைகளோடு அல்லாஹ் அந்த மனிதனை படைக்கிற போது ஆரோக்கியமாக இருப்பவர்கள், நிறைவாக படைக்கப்பட்டிருக்கிறவர்கள், அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் சில படைப்புகள் அப்படி. ஆனாலும் நாம் இப்படி நினைத்து விடக்கூடாது. இப்ப அல்லாஹ் நான் நினைத்தால் எல்லோரையும் முழுமையாக படைக்க முடியும், எந்தவித குறைபாடுகளும் இல்லாமலும் படைக்க முடியும், உடல் ரீதியான ஊனங்கள் இல்லாமல் படைக்க முடியும். ஆனாலும் சில பேரை அல்லாஹ் அப்படி படைத்திருப்பது அவனின் ஹிக்மத் என்கிற ஞானம், அவனின் அறிவாற்றலும் அல்லாஹ்வின் தொலைநோக்கு சிந்தனையும் அப்படி சில நேரங்களில் சில படைப்புகளை அல்லாஹ் படைக்கிறான். உள்ளபடி பார்த்தா அது அவர்களுக்கு நலவாக இருக்கும். இப்ப சில குறையோடு அல்லாஹ் நபர்களை படைக்கிற போது அது அவர்களுக்கு நன்மையாக இருக்கலாம், அது அவர்களுக்கு பெரும் நலவான ஒரு காரியமாக கூட இருக்கலாம். நமது சிற்ற அறிவுக்கு எட்டாது, நமது குறுகிய அறிவுக்கு அதன் சூட்சுமம் விளங்காது, அல்லாஹ்வின் ஞானம் விளங்காது. கண்ணியமிக்கவர்களே, இது சொல்ல போனா சில பேர் அல்லாஹ் குறையா படைக்கிறப்ப ஒன்றை குறைத்து இன்னொன்றை அல்லாஹ் நிறைவாக தந்து விடுவான். ஒரு உறுப்பில் அல்லாஹ் குறைபாடு செய்கிற போது அபரிமிதமாக இன்னொரு உறுப்பை அல்லாஹ் கொஞ்சம் கூடுதல் ஆற்றல் மிக்கதாக அல்லாஹ் ஆக்கி தருவான். ஏன் அப்படின்னு சொன்னா, வருகிற டிசம்பர் மூணு, ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மூணு ஐநா சபையால் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் என்று அனுஷ்டிக்கப்படுகிறது.
இப்ப பல்வேறு குறைபாடுகளோடு உலகில் நடமாடக்கூடியவர்கள், இவர்களை குறித்து இப்ப இவர்களுடைய நிலைகளை குறித்தெல்லாம் சிந்திப்பதற்கு, இவர்களின் வாழ்வு இன்ன பிற மேம்படுவதற்குண்டான பல்வேறு முன்னெடுப்புகளை எடுப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மூணு அது சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினமாக அனுஷ்டிக்கப்படுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு திறனை குறைக்கிற போது இன்னொரு திறனை கொஞ்சம் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகிறார். நாம் அனுபவத்திலே பார்த்திருக்கலாம், பார்வை இல்லாதவர்கள் கண் பார்வையை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கிவிட்டு ஞாபக சக்தியை, நினைவாற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு சாதாரண மனிதர்களை விட கொஞ்சம் அதிகமாக தருவான். சில நேரங்கள்ல குரல், இனிமையான குரல் வளத்தையும் அவர்களுக்கு தருவான். பார்வை ஒன்று இல்லாமல் போகிற போது கூடுதலாக அவர்களுக்கு அபாரமான மனன சக்தி, சாதாரண சாமானியர்களுக்கு இல்லாத அளவிற்கு கூடுதலான ஞாபக சக்தி, வாய் பேச முடியாமல் அல்லாஹ் சில குறைபாடுகளை தருகிற போது இவர்களுக்கு அல்லாஹ் கூடுதலாக தருகிற ஆற்றல் கற்பனை திறன். எந்த ஒன்றையும் கூர் நோக்கி அபாரமான கற்பனை திறனோடு புரிந்து கொள்கிற, உணர்ந்து கொள்கிற ஆற்றலை அல்லாஹ் வழங்குவான். பேச்சை அல்லாஹ் எடுத்துவிட்டு சிந்திக்கிற, கற்பனை செய்கிற ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்னுமில்லை, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பெயர் கூட பல காலங்களுக்கு முன்பு வரை உடல் ஊனமுற்றவர்கள் என்று மனம் புண்படுகிற, அவர்கள் மனதை நோகடிக்கிற விதத்திலான வார்த்தை பிரயோகம் இருந்தது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவங்க தான் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல இந்த மாற்றுத்திறனாளிகளின் மருத்துவ அறிக்கைகளை எல்லாம் பார்த்து இவர்கள் உடல் ஊனமுற்றவர்கள் அல்ல, இவர்கள் மாற்றுத்திறனாளிகள், ஒரு திறன் பறிக்கப்பட்டு மாற்றாக இன்னொரு திறன் வழங்கப்பட்டவர்கள் என்கிற ஒரு பெருந்தன்மையான பெயரை சூட்டி பல்வேறு அரசு அலுவலகங்கள், பல்வேறு அரசு கோப்புகள் உட்பட இந்த நடைமுறை வந்திருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், உலக அளவில் பதினைந்து சதவிகிதம் பேர் இது போன்ற மாற்றுத்திறனாளிகள் புள்ளி விவரம் சொல்லுகிறது. பதினைந்து சதவிகித மக்கள் பல்வேறு குறைபாடுகளோடு கூடிய கண் குறைபாடு, காது கேட்பு குறைபாடு, வாய் பேச முடியாமை, கை கால் ஊனம் என்று பலதரப்பட்ட குறைபாடுகளோடு அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கிற படைப்புகள் பதினைந்து சதவீதத்திற்கு மேல். இதுல இந்த உடல் ரீதியான பாதிப்பு அப்படிங்கிறது சில பேருக்கு பிறவியிலேயே ஏற்படுகிற பாதிப்பு, பிறப்பிலேயே குறைபாடு, கண் பார்வை தெரியாம இருக்கிறது, வாய் பேச முடியாம, இப்ப காது கேட்காமல், இன்னும் சிலருக்கு இடையில் ஏற்படுகிற நோய்களால், மிக மோசமான நோய், அந்த நோயின் பாதிப்பால் குறைபாடுகள் ஏற்படுவது, சில நேரங்கள்ல விபத்துக்களால் வாழ்க்கை முடங்கி விடுகிற அளவிற்கு அதிவேகமாக வாகனம் ஓட்டுகிறேன் என்று இன்றைய இளைஞர்களின் போக்கு வாழ்க்கையை முடக்கி விடுகிறது. பெரும் கைகால் இழப்பு உட்பட வாழ்நாள் முழுக்க முடமாகி போகிற நிகழ்வு எல்லாம் ஏற்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, ஆக அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று கண்ணியமாக அழைக்கப்படுவதை பார்க்கிறோம். ஆரம்பத்தில் ஓதி காட்டின வசனத்தில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல கேட்பார்கள். உலகின் மிகப்பெரிய சர்வாதிகாரி கொடுங்கோலன் ஃபிரௌன், அவனிடத்திலே போய் நீங்கள் அல்லாஹ்வை குறித்து அழைப்பு தாருங்கள் என்று அல்லாஹ் அனுப்பி வைப்பான் நபி மூசாவை. அல்லாஹ் நான் ஒருவன் தான், நீங்கள் அல்லாஹ்வின் நபி என்று ஏகத்துவ அழைப்பை தாருங்கள் என்று சொல்லுகிற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பான், யா அல்லாஹ் வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, எனக்கு நாவு தெளிவாக பேச வராது. மூசா நபி திக்கி திக்கி தான் பேசுவாங்க. ஒரு வார்த்தையை பேசுவதற்கு பலமுறை சிரமப்பட்டு பேசுகிற ஒருவித திக்குவாய். மூசா கேட்பாங்க, வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, யா அல்லாஹ் ஃபிரௌன் மிக பெரும் கொடுங்கோலன், மிக பெரும் அநியாயக்காரன், அவனிடத்திலே போய் நான் அழைப்பு தருவதாக இருந்தால், உன்னை குறித்து பேசுவதாக இருந்தால் பேச்சு தெளிவாக இருக்க வேண்டும், இல்லாட்டி என்ன அவன் கேலி கிண்டல் பண்ணுவான். எனவே எனது நாவின் முடிச்சை அவிழ்த்து விடு, எஃப்கஹு கௌலி, என் வார்த்தைகளை அவன் புரிந்து கொள்ள வேண்டும். வஜஅல்லி வசீரம் மின் அஹ்லி, எனக்கு உடன் துணையாக என் குடும்பத்திலிருந்து யாரேனும் ஒருவரை துணையாக அனுப்புன்னு கேட்பான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மிக பெரும் நபி, அல்லாஹ்விடத்தில் பேசிய நபி. இப்ப அவர்களுக்கு இருந்த ஒரு குறைபாடாக திக்கி திக்கியே பேசுகிற ஒரு தன்மை கண்டிப்பிக்கவர்களே. பொதுவாக இந்த மாற்றுத்திறனாளிகள் விஷயத்துல இரண்டு விஷயங்களை மிக முக்கியமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, அவர்களுக்கு இருக்கிற தாழ்வு மனப்பான்மை, அது அகற்றப்பட வேண்டும். நம்மெல்லாம் இப்படி ஆயிட்டோமே, இப்படி குறைபாடோடு பிறந்துட்டோம், நம்மளால உலகத்துல வாழ முடியுமா, ஜெயிக்க முடியுமா? இப்ப தாழ்வு மனப்பான்மையில் கொஞ்சம் அப்படியே மக்களை விட்டு தள்ளி போகிற நபர்களை நாம் கைப்பிடித்து அவர்களையும் நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இரண்டாவது, பொதுவாக மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு சமூகம் பார்க்கிற பார்வை ஒருவித அலட்சியமான பார்வை. சராசரி மனிதனின் நிலையை வைத்து அவர்களை பார்க்காமல் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து பார்க்கிற பல்வேறு நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், நல்ல காரியங்கள் எல்லாம் கூட கொஞ்சம் அவர்களை தள்ளி வைத்து பார்க்கிற மனோநிலை உண்டு. இந்த போக்கு கைவிடப்பட வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். அதனால இந்த டிசம்பர் மூணு சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். அவர்களின் நல்ல நலவை நாடுகிற, அவர்களுக்கு நன்மை செய்கிற ஒரு நிலைப்பாடு நம்மிடத்திலே வர வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. பொதுவாக ஒரு நோயாளி அல்லது இது போன்று பாதிக்கப்பட்டவர்கள், ஒரு பெரும் கவலையில் ஆழ்ந்திருப்பவர்கள், அல்லாஹ்வின் சோதனைக்கு உட்பட்டவர்களை பார்த்தால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த துஆவை ஓதுங்கள். பெருமானார் சொல்லித் தர்றாங்க, மன்றா முபுத்தலன், இது போன்று சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவரை கண்டால் அவரின் காதில் விழாத விதத்தில் நீங்கள் கொஞ்சம் மெதுவாக இந்த துஆவை ஓதுங்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மா இப்தலா கபீர். அல்லாஹ் உன்னை சோதித்திருக்கிறான். உடல் குறைபாட்டை ஏற்படுத்தி உறுப்புகளில் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தி அல்லாஹ் உன்னை சோதிக்கிறான். உன்னை சோதித்த சோதனையிலிருந்து அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியம் தந்திருக்கிறான். அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழ். எனவே அவர்களை பார்க்கிற போது நமது சிந்தனை அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிற நிலைக்கு வர வேண்டும். எனக்கு அப்படி அல்லாஹ் குறையெல்லாம் வைக்கல, ஆரோக்கியமாக தந்திருக்கிறான், இயல்பான மனிதனாக என்னை படைத்திருக்கிறான். ஒவ்வொரு உறுப்புகளும் மிக அழகிய முறையில் தன் பணிகளை செய்கிறது, ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ்வை புகழ்கிற, நன்றி சொல்லுகிற நிலைக்கு நாம் வர வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் பெரும்பாலும் மாற்றுத்திறனாளிகளை அவர்கள் தனிமையை உணர்கிற விதத்துல விட்டுவிடக்கூடாது. நம்ம உலகத்துல யாருமே சப்போர்ட் இல்லையே. ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு குடும்பங்கள்ல சில பேர் இருக்கலாம், நம்முடைய மகளால இருக்கலாம், நமக்கு தெரிந்தவர்கள், பழகியவர்கள். இப்ப தனித்து அவர்கள் தனிமையை உணர்கிற நிலைக்கு விட்டுவிடக்கூடாது கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, அவர்களை அரவணைத்து தாழ்வு மனப்பான்மையை போக்குகிற விதத்தில் நமது பேச்சுக்கள், செயல்பாடுகள் அமைய வேண்டும். ஜனாதிபதி அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இது போன்ற மாற்றுத்திறனாளிகள் விஷயத்துல எவ்வளவு அற்புதமான ஒரு முன்மாதிரியை சமுதாயத்திற்கு சொல்லித் தருகிறார்கள். சயீது பின் எர்ஃபான்னு ஒருத்தவர், சயீது பின் எர்ஃபா இப்ப பார்வை இல்லாதவர், ரெண்டு கண்ணு பார்வையுமே இல்லை. இப்ப இவரை குறித்து ஹஜ்ரத் உமருக்கு தகவல் வருகிறது. இவர் ஜும்மாவிற்கு கூட பள்ளிக்கு வருவதில்லை, ஜும்மாவுக்கு கூட பள்ளிக்கு வர்றதில்லை. ஹஜ்ரத் உமர் ஆள் அனுப்பி அவரை அழைத்து வர சொல்லுவார்கள். இந்த சயீது பின் எர்ஃபா ஹஜ்ரத் உமர்கிட்ட வருவாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு கேட்பாங்க, ஏன் நீங்க ஜும்மாவுக்கு வர்றதில்லை? அவர் சொல்லுவார், உமரே, என்னை அழைத்து வருவதற்கு யாரும் இல்லை, நான் வருவதற்கு தயார், வந்து தொழ வேண்டும் என்று எனக்கு பெரும் ஆவல், என்னால் தனித்து வர முடியாது, காரணம் இரண்டு பார்வையும் இல்லாதவன் நான், இப்போ உதவிக்கு ஆள் இல்லை என்று சொல்லுகிற போது திரு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பணியாளரை அவருக்காக நியமித்து, இவருக்கு வாழ்நாள் முழுக்க நீ துணை, தொழுகை உட்பட பல்வேறு நல்ல காரியங்கள், இவர் எங்கெல்லாம் செல்ல வேண்டுமோ நீ உடனிருந்து அவருக்கு உதவி செய் என்று ஹஜ்ரத் உமருடைய அற்புதமான நடைமுறையை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இந்த அளவிற்கு மாற்றுத்திறனாளிகள் மதிக்கப்பட வேண்டும், அவர்களின் தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும், அவர்களின் விருப்பங்கள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும், தேடி போய் அவர்களுக்குரிய உதவிகள் செய்யப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இதே ஹஜ்ரத் உமர் அவங்க ஒரு சந்தர்ப்பத்துல எல்லோருக்கும் உணவளிப்பார்கள். அப்பப்ப ஹஜ்ரத் உமர் அவங்களுடைய பழக்கம். இப்ப எல்லோருக்கும் உணவு தர்மம், உணவளித்துக் கொண்டிருப்பார்கள். இப்ப அந்த சபையில் ஒருத்தவர் வலது கைக்கு பதிலாக இடது கையில் உணவருந்தி கொண்டிருப்பார், லெப்ட் கையில சாப்பிட்டுட்டு இருப்பார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவங்க கேட்பாங்க, யா அப்துல்லா குல் பி யமீனி, அல்லாஹ்வின் அடியானே வலக்கையில் சாப்பிடு, வலது கையில் எடுத்து சாப்பிடு என்று சொல்லுகிற போது அந்த மனிதர் சொல்லுவாரு, ஹஜ்ரத் உமரே, இந்த மூத்தா போர் மூத்தா போர்க்களத்தில் என் வலது கையில் காயம் ஏற்பட்டு அது மிக மோசமான பாதிப்புக்கு உள்ளாகி என் வலது கை இயங்காத நிலைக்கு வந்துருச்சு, அசைக்க கூட முடியாது, கையை தூக்க முடியாது, ஒருவித இறப்பு நிலைக்கு வந்து விட்டது, கை இருந்தும் இல்லாத நிலைக்கு வந்து விட்டேன், எனவே இடது கையை பயன்படுத்துகிறேன் என்று சொல்லுகிற போது ஹஜ்ரத் உமர் அவர்கள் அவர் நிலையை கண்டு அந்த இடத்திலேயே அழ ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அவ்வளவு தூரம் ஒரு பெரும் தியாகம், இஸ்லாத்தை நிலைநிறுத்துவதற்காக வாழுகிற போதே ஒரு கை இழந்திருக்கிறார், ஊனமாக இருக்கிறார். இதுல உமர் அவர்கள் அடுத்தடுத்து கேட்பாங்க, இப்ப நீங்க எப்படி உலகத்தில் வாழுகிறீர்கள்? மை யுவல்லி உக்க, உங்களுக்கு ஒழு செய்து வைப்பது யார்? அடுத்து கேட்பாங்க, மை யகுசுல் லக்க ராசக்க, உங்களை குளிக்க வைப்பது யார்? மை யகுசுல் லக்க சௌபக்க, உங்கள் ஆடையை துவைத்து தருவது யார்? ஒமை ஒமை, அப்ப அன்றாட பணிகளை செய்து தருவது யார் என்று அதற்கு உமர் அவர்கள் வரிசையாக அவரிடத்திலே கேட்பார்கள். மாற்றுத்திறனாளிகளை குறித்து இவ்வளவு தூரம் ஒரு அக்கறை கொண்டு ஒரு பெரும் ஜனாதிபதி இப்ப அவரை குறித்து அன்றாட நிகழ்வுகளை ஒவ்வொன்றாய் விசாரித்து விட்டு ஹஜ்ரத் உமர் அவங்க சொல்லுவாங்க, இப்ப அவருக்கென்று உணவுக்கான ஏற்பாடு, தினந்தோறும் உணவுக்கான ஏற்பாடு, காலம் முழுக்க அவருடன் இருந்து பயணிப்பதற்கு ஒரு பணியாள், இப்ப அவருக்கு ஏற்ற முறையில் பயணம் செய்வதற்கு ஒரு வாகனம் என்று அற்புதமான ஒரு நடைமுறை அது உமரின் நடைமுறையாக பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இந்த அளவிற்கு ஆட்சியாளர்கள் மாற்றுத்திறனாளிகள் விஷயத்துல கவனம் செய்த நடைமுறைகள் இருந்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம சராசரி இந்த உள்ள காலகட்டத்துல நம்மால் முடிந்த அளவிற்கு அவர்களது துன்பங்களில் பங்கு கொள்கிற, அவர்களது தனிமையை போக்குகிற, அவர்களுக்கு பெரும் மன ஆறுதலாக இருக்கிற நிலைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இதோ நம்முடைய நாட்டுல மத்திய மாநில அரசுகள் எல்லாம் நிறைய அவர்களுக்கான சலுகைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான சலுகைகள், பல்வேறு வேலை வாய்ப்புகள். ஆனால் அமெரிக்கா போன்ற மேலை நாடுகள்ல ஒரு மாற்றுத்திறனாளி தன் குறையை உணராத அளவிற்கு மிக பெரும் பொருளாதார உதவிகள், அவர் தனித்து இயங்குகிற அளவிற்கு, இப்ப அவர் சுயதொழில் செய்து அவர் வாழ்வில் முன்னேறுகிற அளவிற்கு அந்த ஊனம் குறை வெளியே தெரியாத அளவுக்கு எல்லாம் கூட முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்த்தானா இன்னைக்கு நம்ம பழக்கம் என்னன்னு சொன்னா சில நேரங்கள்ல கேலி கிண்டலுக்கு உள்ளாவாங்க மாற்றுத்திறனாளி. அவர்களை கேலி பண்றது, அவர்களை குறித்து அந்த ஊனத்தை குறித்து கொஞ்சம் கிண்டலாக பேசுவது, மனவேதனை ஏற்படுகிற விதத்தில் நம்முடைய பேச்சுக்கள் செயல்பாடு. சில நேரங்கள்ல தூரமா வந்துகிட்டு இருப்பாரு, ஜாடையா அவரை சுட்டி காட்டுவது, அவரை குறித்து ஜாடை மாடையாக பேசுவது, சில நேரங்களில் குறையை குத்தி காட்டி பேசுகிற விதத்துல கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற நடைமுறைகள் எல்லாம் மிக மோசமான ஒரு நடைமுறைகளாகும். பெருமானார் காலத்துல இதே இந்த மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு உத்வேகம் கொண்டவர்களாக, இப்ப ஷஹீது என்கிற உயர்நிலையை அடைய வேண்டும் என்கிற ஆர்வம் எல்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் வழி தெரியாம இருக்கிறாங்க, அன்றாட வருமானத்துக்கே வழி இல்லாம வறுமையில் வாடுகிற நிலை, சாதாரண மருத்துவ உதவிகள் உட்பட அன்றாட உணவு உட்பட கையேந்துகிற அங்கங்கே போய் நிற்கிற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அம்ரிபுன் ஜமூன்னு ஒரு சஹாபி, அதுல அம்ரிபுன் ஜமூ பெருமானார் காலத்துல ரலியல்லாஹு மிக கடுமையான ஊனம் கொண்ட சஹாபி. இரண்டு கால்களும் ஊனம், சுயமாக நடக்க முடியாது, மிக மோசமான ஊனத்தால் பாதிக்கப்பட்ட சஹாபி ஹஜ்ரத் அம்ரிபுன் ஜமூ. நான்கு ஆண் மக்கள் இந்த சஹாபி. பெருமானார் கூட அவ்வப்போது போர்களுக்கு எல்லாம் போய் வருவார்கள். இப்ப உஹது போருடைய நேரம், உஹது போருக்கான அழைப்பு வந்திருக்கிறது. இந்த அம்ரிபுன் ஜமூ நடக்க முடியாத சஹாபி, மிக மோசமான ஊனத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். வாளை எடுத்து சுழற்ற முடியாது, கையில் வாளை கூட தாங்க முடியாது, தூக்கி எதிரியை எதிர்கொள்ள முடியாது. நேரா பெருமானார்ட்ட வருவான், வந்து சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஜிஹாதுக்கு வர விரும்புகிறேன், ஆனால் என் ஆண் மக்கள் என்னை தடுக்கிறார்கள், காரணம் என் ஊனம், இது அல்லாஹ் விலக்கு தந்திருக்கிறான், இதை சுட்டி காட்டி காரணமாக வைத்து என்னை ஜிஹாதிற்கு தடுக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு, இப்ப வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்னி அர்ஜு அன் அதா பி அர்ஜதி ஹாதிஹி ஃபில் ஜன்னா, யா ரசூலல்லாஹ், என் விருப்பம் என்ன தெரியுமா, இதே காலுடன், செயல்படாத இந்த கால், ஊனமான இந்த காலுடன் நான் ஷஹீது என்கிற நிலையை அடைந்து சுவனத்தில் கால் பதிக்க விரும்புகிறேன், எனது வாழ்நாள் ஆசைன்னு சொல்லுவாங்க இந்த சஹாபி. இப்ப உடல் ஊனமுற்ற சஹாபிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு இவ்வளவு உயரிய லட்சியம் எல்லாம் இருந்த காலம் இருந்தது. இப்ப அந்த சஹாபி சொல்லுவாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆண் மக்களை அழைத்து சொல்லுவார்கள், அமா அந்த பக்கத்து அதரக்கல்லாம், அந்த சஹாபிட்ட சொல்லுவாங்க, ஜிஹாத் உங்களுக்கு கடமை இல்லை, நீங்கள் உடல் ஊனமுற்றவர், மாற்றுத்திறனாளி சொல்லிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, பலா ஜிஹாத் அழைக்க உங்கள் மீது கடமை இல்லை. அவர்கிட்ட சொல்லிட்டு ஆண் மக்களை அழைத்து சொல்லுவார்கள், லஅல்லல்லாஹ யர்சுகஹ ஷஹாதா, நீங்கள் உங்கள் தந்தையை விட்டு விடுங்கள், அவர் விருப்பத்தை போல ஜிஹாதில் அவர் கலந்து கொள்ளட்டும், அல்லாஹ் அவருக்கு ஷஹாதத் என்கிற பாக்கியத்தை வழங்கலாம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண் மக்களை அழைத்து பேசுவார்கள். அவரின் ஆசை அப்படியே நிறைவேற்றப்படும். உஹது போரின் முடிவில் ஷஹீதாக அவர் அந்த சஹாபி உயிர்த்தியாக மாறி போயிருப்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, நாம் யோசித்து பார்க்கிறோம், பொதுவாக மாற்றுத்திறனாளிகள் விஷயத்துல அவர்களுக்கு நாம் உற்சாகம் தர வேண்டும். இப்ப வாழ்வை குறித்து ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகிற விதத்தில் நமது பேச்சுக்களும் நமது ஆறுதல்களும் அவர்களுக்கு அமைய வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக மனிதாபிமான பார்வையில் அவர்கள் பார்க்கப்பட வேண்டும். ஏதோ அவங்க இரண்டாம் தர மக்களை போல அவர்கள் நடத்துறது இல்லை, சரிசமமாக சராசரி மனிதனை போல அவர்கள் நடத்தப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக அவர்களின் திறமைகளை கண்டு சாதனை செய்கிற நிலைக்கு அவர்கள் உயர்த்தப்பட வேண்டும். ஏன்னா ஊனம் அப்படிங்கிறது ஒரு தடை அல்ல, எந்த வித ஊனமா இருந்தாலும் சரி, அது மனித வாழ்வை முடக்குகிற ஒரு தடையல்ல. சம வாய்ப்பு சம உதவி எல்லோருக்கும் தரப்பட வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஒரு சஹாபி ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, பெருமானார் காலத்துல இந்த பாங்கு தொழுகைக்கான அழைப்பு தருவதற்கு இரண்டு சஹாபிகள், குறிப்பாக அதிகாலை நேர தொழுகை. இப்ப அந்த வாசகம் இப்படி வருகிறது, இன்ன பிலால் யுஅத்தினு பில் லைல், இரவு தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகைக்காக பாங்கு சொல்லுகிற அந்த வழமை ஹஜ்ரத் பிலாலுடைய முறை. ஹஜ்ரத் பிலால் வந்து பாங்கு சொல்லுவாங்க தஹஜ்ஜுத் தொழுகை, இரவு நடுநிசி தொழுகைக்காக. பெருமானார் சொல்லுவாங்க, பிலால் பாங்கு சொல்ல துவங்கினால் குலு வஷ்ரபு, நீங்கள் சகர் செய்ய ஆரம்பியுங்கள், உண்ணுங்கள் பருகுங்கள். நோன்பு வைக்க விரும்புபவர்கள் ஹஜ்ரத் பிலாலின் பாங்கை கேட்டால் நீங்கள் சகரை துவங்கலாம், சகர் உணவு உண்ண துவங்கலாம். ஹத்தா யுஅத்தின இப்னு அம்மி மக்தூம், ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லுவதற்கு இப்னு உம்மு மக்தூம், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் அவரது பாங்கை கேட்டால் நீங்கள் உண்ணுவதை நிறுத்தி விடுங்கள், ஏன்னா ஃபஜ்ருடைய நேரம் வந்துருச்சு. இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் யார் அப்படின்னு சொன்னா இரண்டு கண் பார்வையும் இல்லாத சஹாபி, கண் பார்வை அறவே இல்லாத ஒரு சஹாபி ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாற்றுத்திறனாளி சஹாபியை எவ்வளவு உச்சத்திலே கொண்டு போய் வைத்து இஸ்லாமிய பாரம்பரியத்தின் மிக முக்கிய உயிர் நாடியாக இருக்கிற அதான் வாங்குலி என்கிற ஒரு உயர் பதவியை அவர்களுக்கு தந்து அந்த பொறுப்பை வழங்கியதை பார்க்கிறோம். மன்னிக்கிறவர்களே, பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா போவதற்கு முன்னால, ஹிஜ்ரத் பயணத்திற்கு முன்னால் ஹஜ்ரத் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் மதீனாவுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. பார்வை தெரியாத ஒரு சஹாபி எதற்கு தெரியுமா? மதீனாவாசிகளுக்கு கல்வி போதிப்பதற்காக, மதீனாவாசிகளுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்காக, மதீனாவாசிகளுக்கு மார்க்கத்தை போதிப்பதற்காக இரண்டு கண் பார்வை இல்லாத ஒரு சஹாபி போகிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூணு யுத்தங்களுக்காக அவ்வப்போது மதீனா விட்டு வெளியே போவாங்க. நபிகள் நாயகம் தளபதியாக, படை தளபதியாக சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு பதிமூணு யுத்தங்களுக்கு வெளியே பெருமானார் கிளம்புகிற போது மதீனாவில் நபிகள் நாயகத்தின் பிரதிநிதி யாரு தெரியுமா? இந்த ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம். இரண்டு கண் பார்வையும் இல்லாத ஒரு சஹாபி நபிகள் நாயகத்தின் அத்துணை பொறுப்புகளையும் தாங்கி நிற்கிற இமாமத் உட்பட ஒட்டுமொத்த சஹாபிகளுக்கும் ஊரில் எஞ்சியிருப்பவர்களுக்கு தொலை வைக்கிற ஒரு உயர்நிலைக்கு மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, இந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா இமாமாக அதற்கு அப்துல்லாஹி இப்னு மக்தூம், மார்க்கத்தை போதிக்கிற ஆசிரியராக கண் பார்வை இல்லாத அதற்கு அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தூம். நமது மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் தகுதியும் திறமையும் இருந்தால் ஊனம் ஒரு குறையல்ல. அவர்களுக்கு நாமும் சம வாய்ப்புகள் தந்து பல்வேறு மார்க்க விஷயங்களை சொல்லித் தந்து அவர்களுக்கும் நாம் தீனை சேர்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மன்னிமிக்கவர்களே, மட்டுமல்ல சில நேரங்கள் இந்த மாற்றுத்திறனாளிகள் கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்படுறதை பார்க்கணும். விவரம் அறியாத சிறுவர்களோ, சில நேரங்களில் பெண்கள் ஆண்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் அவர்களை குறித்து குறையாக பேசுவது, அவர்கள் காதுபட பேசுவது, அந்த ஊனத்தை சுட்டி காட்டி அந்த பல்வேறு பாதிப்புகளை சுட்டி காட்டி அவர்கள் மனம் புண்படுகிற விதத்தில் அவர்களை ஒரு சராசரி மனிதனாக நினைக்காத நிலைகள் எல்லாம் கூட உண்டு. கண்ணியமிக்கவர்களே, இதே பெருமானார் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத், ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு இந்த சஹாபி கரண்டை கால் கொஞ்சம் மெலிந்த ஒரு சஹாபி, குச்சி மாதிரி இருக்கும் ஒரு காலை பார்த்தா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை இப்னு மஸ்ஊத் சொல்லுவாங்க, ஒரு மரத்தில் ஏறி ஒரு கிளையை உடைத்து வர சொல்லுவாங்க பெருமானார். பெருமானாரின் உத்தரவு, கால்கள் மெலிந்திருக்கிற பாதிக்கப்பட்டிருக்கிற சஹாபி பெருமானாரின் உத்தரவு உடனே செயல்படுத்துவாங்க. ஒரு மரத்தில் ஏறி கிளையை உடைத்துக் கொண்டிருப்பார். கீழே நிற்கிற சில சஹாபிகள் எதேச்சையா இப்னு மசூதின் அந்த மெலிந்திருக்கிற காலை பார்த்து தற்செயலாக சிரித்து விடுவார்கள். மனித இயல்பு, அப்ப சிரிச்சிருவாங்க. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உம்மு மஸ்ஊத் பெருமானார்ட்ட போய் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி என் காலை பார்த்து சிரிச்சுட்டாங்க. ஒருவித கிண்டல் தோரணையாக அவர்கள் சிரிக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிகளை அழைத்து கேட்பார்கள், மா தல்ஹகூன், நீங்கள் எதற்காக சிரித்தீர்கள், உங்களை சிரிக்க வைத்தது எது சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், இந்த அப்துல்லா மறுமையில், இந்த மாற்றுத்திறனாளி அப்துல்லா மறுமையில் எத்தனை பெரும் சஹாபி தெரியுமா? அஸ்தலஃபில் மீசானி மின் உஹத், இவரின் எந்த கால்களை பார்த்து நீங்கள் சிரித்தீர்களோ, இப்ப மெலிந்திருக்கிற கால் குச்சி போன்ற காலை பார்த்து நீங்கள் நகைச்சுவையாக சிரித்தீர்களோ, நாளை மறுமையில் நன்மை தீமை எடை போடப்பட போகிற போது நன்மையின் தட்டில் இந்த இப்னு மசூதின் கால் எவ்வளவு எடை தெரியுமா? உஹதை விட கனம் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப மாற்றுத்திறனாளி நம்முடைய பார்வையில ஏளனமா பார்க்கறது இல்ல. இப்ப குறைபாடுகளோடு படைத்தவன் அல்ல, பாதிப்புகளோடு படைத்திருப்பவன் அல்ல, இயலாமையோடு படைத்திருப்பவன் அல்ல. அது நாம் அவர்களை கேலி கிண்டல் செய்வது படைத்த இறைவனை கிண்டல் செய்வதை போல. ஏன்னா மனிதனை மனிதன் படைக்கிறது இல்ல. மனிதன் படைச்சதா இருந்தா என்ன வேணாலும் செய்யலாம். நமது படைப்பாக இருந்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். படைப்பாளன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சில குறைகளோடு சில நபரை படைக்கிற போது அவரை குறித்து நாம் குறை கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடாது. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் சொல்லுவாங்க, இப்ப உஹது மலையை விட கனம் மிக்கதாக இப்னு மசூதின் அந்த கால் நாளை மறுமையில இருக்கும். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பொதுவாக இன்னைக்கு உள்ள காலம் அப்படித்தான், திரைப்படங்களாகட்டும் நாடகங்களாகட்டும் இது போன்று மாற்றுத்திறனாளிகளை கொஞ்சம் கேலி சித்திரமாக ஒருவித கிண்டல் தோரணையாக நகைச்சுவை என்கிற பெயரில் இன்றைக்கு அவர்கள் செய்த காரியங்கள் நம்ம பார்க்கிறவங்களும் அதே ஒரு கண்ணோட்டத்தை நமக்கு ஏற்படுத்தி. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பெருமாள் என்ன சொல்லுவாங்க, இந்த கண் பார்வை தெரியாதவங்க இவர்களுக்கு யார் உதவி செய்கிறார்களோ மாற்றுத்திறனாளி. ஹதீஸிலே வருகிறது, மன் காத அமா, கண் பார்வை தெரியாதவரை யார் கைப்பிடித்து அழைத்து செல்கிறார்களோ பாதையை கடப்பதற்காக, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு அவர் சிரமப்படுகிற போது யார் அவரை அழைத்து செல்கிறார்களோ, அர்பைன திராஹா நாற்பது முழம் அல்லது ஹம்சீன திராஹா ஐம்பது முழம் யார் அந்த தொலை தூரம் அழைத்து செல்கிறார்களோ, கதபல்லாஹு லஹு இத்துகுல் ரக்கியா, அல்லாஹ் அடிமையை விடுதலை செய்த நன்மை அவருக்கு எழுதுவான். ஒரு அடிமையை விலை கொடுத்து வாங்கி அடிமையை உரிமை விட்ட நன்மை அவர்கள் கூட்ட கண்ணிமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம். உடல் இந்த ஊனமுற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்யப்படுகிற உதவிகள் மகத்தான உதவிகள் என்பதை நாம் புரிந்தாக வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல வருது, யார் பாதை தெரியாதவர்களுக்கு பாதை காட்டுகிறார்களோ, வழி தெரியாமல் தடுமாறுபவர்களுக்கு வழிகாட்டுகிறார்களோ, அதே போல கண் தெரியாதவருக்கு யார் வழிகாட்டுகிறார்களோ அது அவர்களுக்கு தர்மத்தின் நன்மையை பெற்றுத்தரும். சதக்கா காசு பணங்களை தருவது மட்டுமல்ல தன்மை, தர்மம் இது போன்று செய்யப்படுகிற உதவிகள், வழி தெரியாதவர்களுக்கு வழிகாட்டுவது, கண் பார்வை இல்லாதவருக்கு கைப்பிடித்து அழைத்து செல்வது தர்மத்தின் நன்மை கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, காது கேட்காதவர்கள், செவித்திறன் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், காது கேட்காதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், வாய் பேச முடியாமல் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், இப்ப இவர்களிடத்தில் பேசுகிற போது அவர்கள் விளங்குகிற அளவிற்கு யார் கொஞ்சம் இறங்கி போய் திரும்ப திரும்ப ஒரு சைகையாக செய்து அவர்களை விளங்க வைக்கிறார்களோ இவர்களுக்கும் தர்மத்தின் நன்மை உண்டு என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இது போன்ற மாற்றுத்திறனாளிகள் விஷயத்துல எவ்வளவு நாம் முயற்சிகள் மேற்கொள்கிறோமோ, அவர்கள் நலனில் எவ்வளவு அக்கறை செலுத்துகிறோமோ அதற்கு தர்மம் சதக்காவுடைய நன்மை உண்டு கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, பெருமாள் இன்னமும் சொல்லுவாங்க, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் செய்யுகிற உதவிகள் நமது அறிவால் ஆற்றலால் அல்ல, நமது திறமையால் செல்வத்தால் அல்ல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இன்னமா யன்சுருல்லாஹ் ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்திற்கு சமுதாயத்திற்கு அல்லாஹ்வின் உதவிகள் எப்படி வருகிறது தெரியுமா? பி லைஃபிஹா, இந்த சமுதாயத்தின் பலவீனமானவர்கள் பொருட்டால் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வயதானவர்கள், முதியவர்கள், இது போன்று மாற்றுத்திறனாளிகள், பல்வேறு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், சிறு குழந்தைகள் என்று தன் வேலையை சுயமாக செய்ய முடியாத பலவீனப்பட்ட நபர்கள், இவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிற போது இவர்களது துஆக்களின் பொருட்டால், இவர்களின் தொழுகையின் பொருட்டால், இவர்களின் இஹ்லாஸின் பொருட்டால் அல்லாஹ் உம்மத்திற்கு உதவி செய்கிறான் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி அப்படிங்கிறது ஒரு விதத்துல அல்லாஹ்வின் உதவி நமக்கு கொண்டு வருகிறது. ஒரு வித சுயநலமான ஒரு சிந்தனை தான். நீ அவர்களுக்கு உதவி செய்கிற போது பலவீனமானவர்களை நீ கொஞ்சம் தாங்கி பிடிக்கிற போது உனக்கு அல்லாஹ்வின் உதவி உண்டு என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல, நாளைக்கு மறுமையில உலகத்துல ஆரோக்கியமா இருக்கிற சில பேர் நாளை மறுமையில் உடல் ஊனமுற்றவர்களாக, குஷ்ட நோயாளிகளாக மறுமையில் எழுப்பப்படுவார்கள். நல்லா பாதுகாக்க வேண்டும். பெருமானார் சொல்றாங்க, மாமின் இம்ரையின் யக்ரவுல் குர்ஆன், ஒரு மனிதன் உலகில் குர்ஆனை ஓதி பழகுகிறான். சின்ன வயசுல குர்ஆனை ஓதி பழகிட்டார், சும்மா என்சாகோ பிறகு மறந்துட்டார். இப்ப ஓதி பழகிய குர்ஆனை தொடர்ந்து ஓதாமல் ஒருவர் மறந்து விடுகிற போது நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், இல்லா லக்கி அல்லா, நாளை மறுமையில் அவர் அல்லாஹ்வை சந்திப்பார். எப்படி தெரியுமா? யௌமல் கியாமத்தி அஜிதம், குஷ்ட நோயாளி, தோள்கள் எல்லாம் குஷ்ட நோய் பிடித்து ஊனமுற்ற நபரை போல அவர் எழுப்பப்படுவார் பெருமானார் சொல்றாங்க. இப்போ உலகில் ஆரோக்கியமா இருந்திருப்பாரு, நல்ல நல்ல நிறம், நல்ல அழகான தோல், நல்ல அறிவு எல்லாம் இருந்திருக்கும், ஒரு எந்தவித பாதிப்பு இருந்திருக்காது. ஆனால் மறுமையில் எழுப்பப்படுகிற போது அவர் நோயாளி. கண்ணியமிக்கவர்களே, விளக்க உரையிலே சொல்லித் தருவார்கள், குரானை மறப்பது என்பது சின்ன வயசுல ஓதி தொடர்ந்து ஓதாமல் விட்டு பெருசானதுக்கு அப்புறம் மறந்துடுறது. நீங்க நிறைய பேருடைய நிலைமை அப்படிதான், நல்லா பாதுகாக்கும். சின்ன வயசுல ஓதி இருப்பாங்க, மேசா காமிச்சிருப்பாங்க, பள்ளியாச ராஜா திருப்பி ஓதி இருப்பாரு. ஆனால் தொடர்ந்து குரானை தொட முடியாத அளவிற்கு ஒரு பெரும் சோதனை. குரானை விட்டு வெகு தூரத்திலே போகிற போது சில காலங்களுக்கு பின்னால் எடுத்து பார்த்தா ஒண்ணுமே புரியாது, புது ஒரு லாங்குவேஜா தெரியும், ஒரு வார்த்தை கூட ஓத வராது. பெரும் துர்பாக்கியவன் கண்ணியமிக்கவர்களே, சிறு வயதில் ஓதி பழகி ஓத மறந்தவர்கள் இந்த பட்டியலில் வருவாங்க. இன்னமும் விளக்க உரையில சொல்றாங்க, மனனம் செய்த குரானுடைய வசனங்கள், குரானுடைய சூறாக்களை தொடர்ந்து ஓதாமல் விட்டு விடுகிற போது அது மறந்து விட்டால் அவங்க இந்த பட்டியலில் வருவாங்க. இப்ப பார்த்து கூட ஓத முடியாதவர்கள், ஓத தெரியாதவர்கள், ஓத மறந்தவர்கள், மனனம் செய்ததை மறந்தவர்கள் மூன்றாவது விளக்கம் சொல்லி தருவாங்க. இந்த துர்பாக்கியவன் யாரு தெரியுமா? இவர்கள் குரானுடைய சட்டத்திட்டங்களை கண்டுகொள்ளாதவர்கள், குரானை அலட்சியம் செய்பவர்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், உலகில் ஆரோக்கியமாக வாழ்ந்தும் கூட நாளை மறுமையில் குஷ்ட நோயாளிகளாக ஊனமுற்றவர்களாக மாறுகிற தன்மை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த மாற்றுத்திறனாளிகள் விஷயத்துல கண்ணியத்தை தருவானாக. அல்லாஹ் நன்றி செலுத்துகிற மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் அவனது நியமத்துகளை உணர்ந்து மனதார நன்றி செலுத்துவார் மக்களாக ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் நமக்கு எல்லா வித ஆஃபியத் ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.